கொஸ்டினில் அசலோட வேல்யூ 3000னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் அதை எழுதிக்கிறேன். P equal to 3000. 10% கூட்டு வட்டி வீதப்படி அப்படிங்கிறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ஆரோட வேல்யூ வந்து 10%. மெத்தட் வந்து கூட்டு வட்டி, அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மெத்தடு. இதில் கூட்டு வட்டியோட அளவு கொடுத்துட்டாங்க, 3993ன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஆக எத்தனை ஆண்டுகள் ஆகும், அதாவது வருஷம் எத்தனை ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது என் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா என்ன? Compound interest equal to P into bracket 1 plus R divided by 100 whole power என்னன்னு வரும். இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ 3993 ஈக்குவல் டு பியோட வேல்யூ கொடுத்துட்டாங்க 3000 இன்ட்டு 1 ப்ளஸ் ஆரோட வேல்யூ கொடுத்துட்டாங்க 10 டிவைடட் பை 100 ஹோல் பவர் என்னன்னு எழுதிக்கிறேன். இப்போ இந்த 3000 அப்படியே அந்த சைடு கொண்டு போனால் என்ன வரும்? பெருக்கல்ல இருக்கிறது வகுத்தல்ல வருமா? ஸோ 3993 டிவைடட் பை 3000 போட்டுக்கிறேன். ஈக்குவல் டு 1 ப்ளஸ் 10 டிவைடட் பை 100 ஹோல் பவர் என்னன்னு எழுதிக்கிறேன். இதையும் இதையும் அடித்தா என்ன வரும்? 1 3 3 1ன்னு வருமா? ஓகே, இப்போ கீழே அப்போ என்ன இருக்கும்? 1000 இருக்கும். அப்போ பேலன்ஸ் இருக்கிறத எழுதிக்கலாமா? 1331 டிவைடட் பை 1000 வரும். ஈக்குவல் டு இந்த 100 குறுக்கு பெருக்கல் பெருக்குங்க. அப்போ இந்த 100 ஒன்றால் பெருக்கி அந்த வேல்யூவை அந்த 10ஆல் கூட்டணும். அப்போ என்ன வரும்னா 110 டிவைடட் பை 100ன்னு வரும், ஹோல் பவர் என். இப்போ இந்த 0 இந்த 0 அடிச்சிடலாம். இப்போ 11 என்ன பண்ணால் 1331 வரும்னு பாருங்கள். 11 க்யூப் பண்ணால் 1331 வருமா? ஸோ ஓகே, அதே மாதிரி கீழே இருக்க டேர்ம் என்ன? 10. 10 நீங்கள் க்யூப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1000ன்னு வரும். அப்போது இந்த சைடு இருக்க ரெண்டு டேர்மையுமே க்யூப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சைடு இருக்கிற டேர்ம் கிடைக்கும். அப்போ நான் என்னோட வேல்யூ என்னென்னா அந்த 3 தான் ஆன்சர். அப்போ n equal to 3.